எடுத்துட்டு போய் கொடு.
சரிம்மா.
யாருக்கு?
யாரோ நிலம் வாங்க வந்திருக்காங்களாம்.
நம்ம நிலம் விற்க போறோமா?
நிலம் விக்காம நகை வாங்காம எங்காவது கல்யாணம் நடக்குமா என்ன? உன் அக்கா கல்யாணத்துக்கு 10 லட்சம் தேவைப்படுதுல, அதனால ஒரு 5 ஏக்கராவை விக்கிறாங்க.
ஏக்கருக்கு ஒரு 3 லட்சம் வரணும்.
பக்கத்துல வாய்க்கா வேற இருக்கு.
ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டைக்கு மேல மகசூல் கிடைக்குங்க.
நீங்க பணம் ரொம்ப அர்ஜென்ட்னு சொல்றீங்க. 2 லட்சத்துக்கு மேல கொடுக்க முடியாதுங்க.
கொடுக்க முடியாதுங்க.
எங்களுக்கு அவசரம், இப்படி அநியாயத்துக்கு ரேட்டை குறைக்கிறீங்களே.
அவ்வளவுதானே. நாம வாங்க போனா யானை விலை சொல்லுவாங்க, விற்க போனா பூனை விலை கேட்பாங்க.
அவர் பேசுறது உங்களுக்கு புரியாட்டி பரவாயில்ல, பணம் மட்டும் ஒரு வாரத்துல வேணும், அதை புரிஞ்சுங்க.
நீங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு தரதுக்குள்ள 10 லட்சத்துல ஒரு பைசா குறையாம கொடுத்துறேங்க.
கொடுத்துருவாருங்க.
நாங்க எஜுகேட்டட் ஃபேமிலிங்க, எல்லாருக்கும் கையெழுத்து போட தெரியும்.
உங்க பேரங்கிட்ட கூட
கூட
அவனும் போடுவான்.
போட மாட்டாருன்னு சொல்ல வரலங்க. இதுல பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் பாக்குறேன். 3 லட்சத்துக்கு போக வேண்டிய நிலத்தை நான் 2 லட்சம் கொடுத்து வாங்கிட்டேனேன்னு அவர் என்னை ஏதாவது நீங்க விற்கிறீங்கன்னு சொன்னதுனால தான் நான் இங்க வந்தேன், இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன்.
ஸ்டாம்ப் பேப்பர்ல இருக்கா?
இருக்குங்க, ஆனா அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேங்க. என்னை விட்டுடுங்க மூர்த்தி ஐயா, உங்க நிலத்தை நான் வாங்கல.
வாங்கலங்க.
ஏன் திடீர்னு?
என்ன பிடிக்கலையா இல்ல நான் சொன்ன ரேட்டு பிடிக்கலையான்னு தெரியல. மூர்த்தி ஐயா பேரனுக்கு இந்த நிலத்தை விற்கிறதுல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னை விட்டுடுங்க சார்.
வரோங்க வரோங்க.
உனக்கு பிடிக்கலன்னா முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. அவங்க முன்னாடி எங்க மானத்தை வாங்கணுமா? இன்னும் எதுக்காக நான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இவன் இந்த வீட்டுல இருந்தா பொண்ணுங்க கல்யாணம் மட்டும் இல்ல, பிறந்த நாள் கூட கொண்டாட முடியாது.
பார்த்து வந்துட்டான்னு தலையை தூக்கி வச்சு ஆடினீங்கல்ல, அதான் இப்ப தலையில ஏறி மிதிக்கிறான். இனிமே இந்த வீட்டுல ஒரு சுபகாரம் நடக்காது.
யார் அது?
பார்த்தோம்.
என்ன?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன் காலைல பண்ண காரியம் பத்தாதா? இப்படி இப்படின்னு மிரட்டினியாமா அவனை? நிலம் வாங்க வந்தவன அடிச்சிருவேடா நீ? விரலை காட்டி மிரட்டுறான் பெரிய ரவுடி மாதிரி.
எவ்வளவு வேணும்? லலிதா கல்யாணத்துக்கு எவ்வளவு வேணும்?
10 லட்சம். ஏன் நீ கொடுக்க போறியா?
இது வரைக்கும் நீங்க இழந்தது போதும் தாத்தா. நிலத்தையும் அளக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
Ah, come sit down. உங்களை பத்தி தான் படிச்சுட்டு இருக்கேன். 1991 பெரம்பலூர் லோக்கல் லீடர் மீட்டிங் நடக்கிறப்ப சாவடிச்சிருக்கீங்க. Well, coming to the point, ரீசெண்டாக அதே மாதிரி ஒரு மர்டர் நடந்திருக்கு. அப்போசிஷன் லீடர் செங்குட்ட வந்த இந்த விஷயத்தில் உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா?
இதை ஒரு ப்ரொஃபஷனல் பண்ணியிருக்கா.
எதை வச்சு சொல்றீங்க?
டெலஸ்கோபிக் கன், நெத்தியில புல்லட், காஸ்ட்லி மர்டர்.
ஓ, சுமாரா எவ்வளோ வாங்குவாங்க?
1 கோடி இல்லை 2 கோடி.
அவ்வளவா?
ம்,
<laughs> இந்த வேலையெல்லாம் விட்டு பேசாம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம் போல இருக்கு. சரி, அவ்வளோ பணத்தை எங்க மறைச்சு வைப்பாங்க?
பேங்க்ல தான்.
பேங்க்லயா?
ம், அங்கே மறைச்சு வைப்பாங்கன்னு உங்களுக்கு கூட டவுட் வரல?
உண்மைதான். இந்த கேஸ்ல எந்த பக்கம் போனாலும் அந்த வழி க்ளோஸ் ஆயிடுது. You see, Senguttuvan murder நடந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஒரு காரு, ஒரு பெட்ரோல் டேங்கர் ஒண்ணுக்கு ஒன்று மோதி இருக்கு. இதுல விசேஷம் என்னன்னா, இந்த ரெண்டுத்தையும் வாடகைக்கு எடுத்தவன் ஒருத்தன், அது இவன். அந்த ஆக்சிடென்ட்ல இவனும் செத்து போயிட்டான். அதோட கேஸ் நின்று போச்சு.
இவன் கொல்ல மாட்டான். என்கிட்ட வேலை செஞ்சவன் தான் இவன். இவன் எஸ்கேப் மட்டும் பிளான் பண்ணுவான். மர்டர் பண்றது இன்னொருத்தன்.
யாரு?
நந்து.
நான் எப்படி இருப்பான்?
உயரமா இருப்பான்.
கண்ணு, அவன் கண்ணு எப்படி இருக்கும்?
வேட்டைக்கு போகும்போது புலியோட கண் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். தீப்பொறி மாதிரி கோபத்தோட. அவனை உங்களால் பிடிக்க முடியாது.
எல்லா விஷயத்தையும் யோசிச்சா ஒண்ணு மட்டும் கோட்டை விட்டுறியா? Banks. Let search. Senguttuvan murder நடக்கிறதுக்கு 15 நாளைக்கு முன்னால இருந்து எல்லா நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ்லயும் கோடி ரூபாயோ இல்ல அதுக்கு மேலேயோ எந்த இண்டிவிஜுவலோடைய அக்கௌண்ட்லயாவது டெபாசிட் ஆயிருக்கான்னு விசாரிங்க.
சார், அந்த மாதிரி விஷயம்லாம் பேங்க்ல இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க சார்.
லஞ்சம் கொடுங்கயா. இந்தியாவில் அது கொடுக்கலன்னா எந்த வேலையும் நடக்காது. Search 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 search.
பேங்க்ல 1 லட்ச ரூபா லோன் வேணும்னா என்ன செய்யணும்?
முதல்ல வாங்கின லோனை அடைக்கணும்.
அதை அடைக்க தானே லோனு. என்ன மூர்த்தியா எங்க வந்திருக்காரு?
என் பேரன் பார்த்தசாரதி
திரும்பி வந்துட்டானாமே, கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஒரு செக் கொடுத்துருக்கான்.
ஆஹா. நான் பேங்க் ஆஃப் டாஞ்சூர்ல இருந்து பேசுறேன். அக்கவுண்ட் நம்பர் 791849ல இருந்து இங்க ஒரு செக் வந்திருக்கு. கஸ்டமர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான். பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நான் இவருக்கு இங்க கேஷ் பே பண்ணிடுவேன். டிரான்சாக்ஷன் அப்புறம் பார்த்துக்கலாம்.
Hello
sir, name Nandagopal, account number 791849. Last 2 years account operate பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு டீடைல்ஸ் ஏதாவது இருக்கா?
ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற அட்ரஸ் என்கொயரி பண்ணதுல அது ராங் அட்ரஸ்னு தெரிஞ்சிருக்கு.
ஓ, இப்போ எவ்வளோ இருக்கு அக்கவுண்ட்ல?
1 crore sir.
Any recent transaction?
ரீசெண்டா 10 lakhs இன்னொரு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு சார்.
எந்த bank?
Bank of Tanjore Keeramangalam.
ஓ, பேர் என்ன?
பிரசாத் சார்.
உங்க பேர் இல்ல, அத Nandagopal.
நந்தகோபால். Nandagopal.
இப்போ ஆஃபீஸ்க்கா sir?
Keeramangalam. Anjaneya Prasad from audit department.
எப்போ வந்தீங்க சார்?
இந்த கொஸ்டின் வேஸ்ட். நீங்க பார்க்க தான் உள்ள வந்தா இவ்வளோ பெரிய கிளாக் இருக்குல்ல, பார்க்க வேண்டியதுதானே?
என் பேர் சம்பத் சார்.
நான் கேட்டேனா?
என்ன வேணும் சார்?
இப்போதான் உருப்படியாக ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அக்கௌண்ட்ஸ் பார்க்கணும். இந்த 10 லட்ச ரூபா செக் யாருது?
இது சத்யநாராயணமூர்த்தின்னு இங்க பக்கத்துல வேம்பங்குடி கிராமத்துல இருக்காரு. அவர் பேரை அவருக்கு கொடுத்தது.
பேர் என்ன?
பார்த்தசாரதி. பார்த்து.
791849 Nandagopal. Nandagopal.
Nandagopala?
ஆனா இங்க பார்த்த சாரதின்னு இருக்கே, எப்படி?
சிக்னேச்சர் நான் சரியா பார்க்கல சார், தெரிஞ்சவங்க தானேன்னு. ஹலோ
நந்து.
ஆ.
ஓ ஹரே, இங்க சர்ச் பண்ண சொல்லுங்க.
Okay sir.
இங்க சர்ச் பண்ண சொல்லுங்க.
Yes sir.
இந்த இங்க கவர் பண்ணுங்க, இங்க கவர் பண்ணுங்க.
Yes sir.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் யாரையாவது அனுப்பி சர்ச் பண்ண சொல்லுங்க. Okay sorry Murthy sir, sorry for the inconvenience.
Okay sir.
என்ன கிடைச்சனா?
இல்லை சார்.
பின்னாடி பாருங்க.
Yes sir.
By by Murthy sir, உங்க வீட்டில் இருக்கிற ஒரு பையன், அவங்க பேர் என்ன? அவன் பேர் Nandu. Is a professional killer. Opposition leader Senguttuvan மர்டர்ல அவனை தேடிட்டு இருக்கோம். எஸ்ஐ டிபி கிட்ட வர சொல்லுங்க. I'm sorry to say this, உங்க பேரன் ட்ரெயின்லேயே செத்து போயிட்டான். அவன் பாடி காந்தி ஹாஸ்பிட்டல் மார்ச்சரியில் இருக்கு. என்ன
அவங்க இல்லை சார்.
தெரியும் அவன் கிடைக்க மாட்டானே. Oh, come on come on, let's go.
இந்த வீட்டுல இருக்கிறவங்க பேரனா இல்லைங்கிற விஷயத்த வெளியில இருந்து எவனோ ஒருத்தன் வந்து சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையில இருக்கும்.
அவன் சொன்னான்னு தோரணம் கட்டிங்க, அவன் சொன்னான்னு ஆடம்பரம் பண்ணீங்க, அவன் தான் வாரிசுன்னு தூக்கி வச்சுட்டு ஆடினீங்க. 4 பேருக்கு முன்னாடி இப்ப அவமானப்பட்டு நிக்கிறோம். அதுக்கு தான் யாராவது வீட்டுக்கு வந்தா ஆஹா ஓஹோன்னு உபசரிக்க கூடாது, யாருன்னு விசாரிக்கணும்.
12 வருஷத்துக்கு அப்புறம் வீடு தேடி வந்தவனே பார்த்துன்னு நினைக்காம வேற யாருன்னு நினைக்கிறது?
போஸ்ட்மேன் நினைக்கலாம்ல.
நல்ல வேளையா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் வந்தாங்க. முன்னாடியே வந்திருந்தா
என்ன ஆயிருக்கும்? சமைச்சு வச்ச சாப்பாடு, வரிசையா போட்ட சேரு, அலங்காரம் பண்ண மணமேடை எல்லாம் வேஸ்ட் ஆயிருக்கும்.
Hello, please call me later.
வாழ்க்கை பூரா கல்யாணம் ஆகாம நம்ம பொண்ணு கலங்கிக்கிட்டு இருந்திருப்பா.
என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டேன்? மனமேடையில கல்யாணம் நின்னு போச்சுன்னா வேற ஏதாவது இருக்கா? 10 லட்சம் செலவழிச்சிருக்கோம்.
கரெக்ட் சார், அவன் ரொம்ப கெட்டவன் தான். அவன் கெட்டவனா இருக்கிறதுனால தான் நாயுடு உங்க நிலத்துல வேலையை போடும்போது அந்த வேலையை பிரிச்சு நிலத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சான். அவன் என்ன செஞ்சான்னு உங்க யாருக்கும் எதுவும் தெரியாதுங்க. உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு 10 லட்சம் செலவாச்சுல, அதுக்கு நீங்க நிலத்தையும் விற்கல, உங்க வீட்டு நகையும் விற்கல, நம்ம கிட்டு ஐயா கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து லோனும் வாங்கிட்டு வரல. வேற எப்படி நடந்துச்சு கல்யாணம்? அவன் கொடுத்தாங்க மூர்த்தி ஐயாவுக்கு 10 லட்சத்தை ஒரே செக்கா கொடுத்தான். இந்த விஷயம் உங்க யாருக்காவது தெரியுங்களா? தெரியாதே. ஆனா ஏதோ கல்யாணத்துக்கு நீங்களே செலவழிச்ச மாதிரி ஃபீலிங்ல இருக்கிறீங்கல்ல, அதான் அவனை கெட்டவன் சொல்றீங்க. இனிமே நீங்க பயப்பட தேவையில்லை சார். விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சுல, இந்நேரம் ஓடி போயிருப்பான்.
உண்மையை சொல்ல தைரியம் இல்லாதவனுக்கு பொய் சொல்ற தகுதி இல்லை. எனக்கு தைரியம் இருக்கு. அதுக்காக தான் நான் பார்த்து இல்லைங்கிற உண்மையை சொல்ல இங்க வந்தேன். ஆனா உங்களை பார்த்ததும் பார்த்து இப்ப வரலன்னு சொல்ல நினைச்சேன். உங்களை பார்த்ததும் அதையும் என்னால சொல்ல முடியல. பொய் சொன்னேன், பொய் மட்டும்தான் சொன்னேன்.
மோசம் பண்ணல.
ரெண்டுத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு?
ஒரு உண்மையை மறைக்கிறது பொய், ஒரு பொய்யை உண்மையாக்கலாம் நினைக்கிறது மோசம். நான் தான் பார்த்தோன்னு பொய் சொன்னேன். நானே பார்த்தோ ஆகணும்னு மோசம் பண்ணல. அதான் என்ன சந்தேகப்பட்டப்ப பொறுத்துக்கிட்டேன், என்ன அவமானப்படுத்தினப்ப தாங்கிக்கிட்டேன், என்ன விரும்பினப்ப மௌனமா இருந்துட்டேன். போலீஸ் கிட்ட மாட்டாம தப்பிச்சு திரும்பி இங்க வந்ததுக்கு காரணம் ஒண்ணுதான் தாத்தா. இந்த வீட்டுல நான் 2 பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒண்ணு நீங்க, இன்னொன்னு வந்த சொன்ன. இனி உங்க இஷ்டம்.
கீழே எல்லாருமே உன்னை விதவிதமா கேள்வி கேட்டாங்க. ஏன் பார்த்த சாரதின்னு போய் சொன்னேன், ஏன் அப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணன்னு. நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன், சரியான பதில் சொல்லுவியா? யாரோ ஒருத்தன் ரயில்ல போலீஸ் சுட்டதுல செத்து போயிட்டா, நீ பாட்டுக்கும் வழியில போகாம அவன் வீட்டை தேடி எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும்? அவங்க நிலம் பிரச்சனையில இருந்தா நீ எதுக்கு தீர்த்து வச்ச? எங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம், நீ எதுக்கு பணம் கொடுத்த? அவங்க எல்லாம் உன்னை திட்டும் போது எதுக்கு பொறுத்துக்கிட்டு இருந்த? எதுவுமே செய்ய முடியாத என்ன மாதிரி வயசான கிழவன் முன்னால தலை குனிஞ்சு மண்டி போட்டு எதுக்கு உக்காந்த? அதனால நீ தான் பார்த்த சாரதி, நீ தான் என் பார்த்த சாரதி.
நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். கேட்கறதா இருந்தா அன்னைக்கு நாயுடுவோட ஆளுங்க தகராறு பண்ணி நிலத்தை பிடுங்கிட்டானுங்க. நீ நிலத்தை திரும்பவும் வாங்கி கொடுத்த பாரு, அப்போவே நான் உன்னை கேட்டிருக்கணும். 25 வயசுல 10 லட்சம் செக் கொடுத்தப்போவே நீ என்னதான்ப்பா பண்றேன்னு நான் உன்னை கேட்டிருக்கணும். அப்பெல்லாம் நான் கேட்கல. இப்ப கேட்கிற அருகதையும் எனக்கு இல்லை. இது என் பையனுக்காக நான் வாங்கி கொடுத்தது. அன்னைக்கு அவன் உயிரை எடுத்துருச்சு. இன்னைக்கு உன் உயிரை காப்பாத்தட்டும். நீ தப்பு பண்ணிட்டேன்னு அவன் எவனோ சொன்னான். நீ போராடுன்னு இப்ப நான் சொல்றேன். போ, ஜெயிச்சாவா, ஜெயிக்கலன்னா நீ என்ன ஆணைங்கிறது எனக்கு தெரிய வேணாம். இந்த கடைசி காலத்துல எனக்கு தேவை உண்மைகளோ பொய்களோ இல்லை, நினைவுகள். உன்னால எனக்கு அது ரொம்பவே கிடைச்சிருக்கு. போதும்.
நானும் வரேன்.
நானே வருவேன்.
நிலவரம் எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்குண்ணே. 180 சீட்டு வருவாங்கறாங்க.
சார் என்னையா அப்படி சொல்ற? அப்புறம் பேசுறேன்னு சொல்ற. எல்லா இடத்துலயும் நாம தான்
ஃபரூக்கோட ஆள் சார்.
யாரு?
உனக்கு தெரியும்.
எதுக்கு ஃபோன் பண்ண?
செங்குட்டோன்னு யார் கொன்னாங்க?
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியும்.
நிஜமா எனக்கு தெரியாது.
உங்களுக்கு ஒரு பார்சல்.
யார் வர சொன்னாங்க உன்னை?
நான் தான் அனுப்பிச்சேன்.
சரி, அது கூட.
நீ செங்குட்டோன்னு கொல்லணும்னு அன்னைக்கு போன்ல சொன்னதை நான் ரெக்கார்ட் பண்ணேன். அதான் அந்த கேசட். நீ உண்மையை சொல்லனா ஒரிஜினல் சிபிஐக்கு அனுப்பிடுவேன்.
எவ்வளவு வேணும்?
என்ன வேணும்னு கேளு பன்னீர்செல்வம். அன்னைக்கு என்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் இன்னொருத்தட்ட பேசிருக்க. அது யார்? என்ன பேசுன? சைலண்டா இருக்கிறதுக்கு இது லைப்ரரி இல்ல பன்னீர்செல்வம். பேசு.
கடைசி தடவையா கேட்கிறேன் பன்னீர்செல்வம், அப்பவும் சொல்லலைன்னா நீ என்னை பார்க்க வேண்டியிருக்கும். உனக்கு தெரியும், என்னை பார்த்தா வேற எதையும் பார்க்கறதுக்கு நீ இருக்க மாட்ட. பாக்குறியா இல்ல சொல்றியா?
சொல்லிடுறேன். அன்னைக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு இன்னொரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன்ல பேசினது உன் ஃப்ரெண்டு மகேஷ்.
அவன் எவ்வளோ கேட்டான்?
1.5 கோடி.
அதுல பாதி கொடுங்க, நான் முடிச்சு தரேன்.
ஒரு நிமிஷம் இரு. நீ 75 லட்சம் கேட்டல்ல, 2 கோடியாவே தந்துடுற. ஆனா மிஸ் ஆகக்கூடாது, போட்டு தள்ளிடு. வேலை முடிஞ்சதும் என் கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து என்ன பாரு. போ.
மகேஷ் எங்க இருக்கான்?
வேணும்னா அவனை கொன்னுடு, என்ன விட்டுரு. நாளைக்கு நான் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் உன் மேல எந்த கேஸ் வராம நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் இதோட ஒரிஜினல் கேசட் என்கிட்ட தந்துரு.
சாரி பன்னீர்செல்வம், நான் போய் சொன்னேன். நீ அன்னைக்கு பேசுனதை ரெக்கார்ட் பண்ணல.
அப்ப இது
எம்டி. ஆனா இப்ப பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
ஒரு நிமிஷம். ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு?
ஃபோன் டெட் ஆயிடுச்சு.
ஆஹா, சார் பிஸியா இருக்காரு, அப்புறமா ஃபோன் பண்ணுங்க.
ஏன் இப்படி செஞ்ச மகேஷ்?
உன் மேல எனக்கு எந்த கோபம் இல்லை நந்து. அதே சமயம் நட்பும் இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனையோ பேர் உயிர் எடுத்திருக்கோம். ஆனா இப்போ ஒருத்தருக்காக ஒருத்தர் உயிரை விட்டா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிற அளவுக்கு பகையும் இல்லையே நமக்குள்ள.
அதை பத்தி நான் யோசிக்கல நந்து. தப்பிக்க வச்ச 50 லட்சம் தரேன்னு நீ சொன்ன. கொன்னுட்டா 2 கோடி தரேன்னு அவன் சொன்னான். அதான் நான் அவனை கொன்னுட்டு அந்த பழி மேலே விழுந்தா எனக்கு 2.5 கோடி கிடைக்கும். அவ்வளோதான். நான் அதை மட்டும்தான் யோசிச்சேன்.
தப்பு பண்ணிட்ட மகேஷ், தப்பு பண்ணிட்ட.
நாம செய்யற வேலையே தப்பு தான் நந்து. அதை கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறது இன்னும் தப்பு.
கொல்றது தப்பில்லை மகேஷ். நம்மளை கொல்ல வரவனை கொல்றது தற்காப்பு. நம்மளை நம்பி வரவனை கொல்றது மோசம். நமக்கு துரோகம் பண்றவனை கொல்றது நியாயம். நீ மோசம் பண்ணிட்ட. இனி நீ உயிரோட இருக்கக்கூடாது. லேட் பண்ணிட்ட மகேஷ்.
அவசரப்பட்டுட்ட. இனிமே நீ உயிரோடு இருக்கக்கூடாது நந்து. Good bye.
பார்த்தோம், நீ எனக்கு எல்லாம் கொடுத்த. வீடு, தாத்தா, காதல். ஆனா நான் தான் உனக்கு எதுவும் கொடுக்க முடியாதவன் ஆயிட்டேன். ஒரு கப் காஃபி கொடு. நான் உன் பேர் வச்சுக்கிட்டதால அதுக்கு எந்த களங்கமும் வராம வாழ முடிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும்தான் என்னால் உனக்கு கொடுக்க முடியும்.
செங்குட்டுவனை சுட சொன்னவன் ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டான். சுட்டவன் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான். இந்த கேஸ்ல மிச்சம் இருக்கிறது ஒரே ஒருத்தன் தான், நந்து. வேற என்ன விசேஷம் பார்த்து? கோ தாத்தா கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்ல. பை பை, இனிமே இது உனக்கு தேவை இருக்காது.